ராமா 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 ராமா.
உலகை காக்கும் எம்பெருமானே, முனிவர்கள் தேவர்கள் அனைவரும் உங்களை பூஜிக்கிறார்கள். ஆனால் உங்கள் நாவிலிருந்து யாரோ ஒருவர் திருநாமம் ஒலிக்கிறது. அது ஏன்?
அண்டத்தையே காக்கும் அன்னபூரணி தாங்கள் நடக்கும் அனைத்தும் தெரிந்திருந்தும் எதுவும் தெரியாதது போல் ஏன் கேட்கிறீர்கள்? நீங்கள் அறியாததா தேவி? எத்தனையோ முறை அந்த ராமனின் கதை என்னிடம் கேட்டும் சலிக்கவில்லையா?
கூறுபவருக்கே சலிக்கவில்லை எனும் பொழுது கேட்கும் எனக்கேன் சலிக்கப் போகிறது? உண்மையை சொன்னால் அந்த ராம நாமத்தையும் அந்த ராமனை குறித்து பேசும் போதும் மனம் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறது.
உண்மைதான் உமையவளே. மனிதனாக வாழ்ந்த இன்ப துன்பத்தை அனுபவித்து மற்றவர்களுக்கு ஒரு பாடமாக விளங்கவிருக்கிறார் நம் திருமால் ராமனாக.
மீண்டும் ஒரு முறை சொல்லுங்களேன் ராமபிரானின் புண்ணிய கதையை. நான் விநாயகனை வணங்கிவிட்டுத்தான் வந்தேன். அதனால் கதை கேட்க தடை ஏதும் இல்லை.
இப்பொழுதே கூறுகிறேன், உனக்காகவும் உலக மக்களுக்காகவும். பாரதத்தின் மகா காவியம், பார் போற்றும் இதிகாசம், பூமியில் அனைவராலும் போற்றப்படும் ராமாயண கதை.